தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கை அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களை சொல்லுவாங்க. அந்த மாதிரி திராவிடத்தின் ஒற்றை நம்பிக்கை, அதுவும் கடைசி ஒற்றை நம்பிக்கையாக பார்க்கப்பட்டது ஒரு முன்னாள் நடிகை தான். அவங்கள பயன்படுத்தி இந்த திராவிட கூடாரம் மொத்தமும் ஒரு பெரிய அரசியலை பல ஆண்டுகளாக செய்து வந்தாங்க. அந்த அரசியல் இன்னைக்கு தவிடுபொடியாக இருக்கு. நடந்தது என்ன எல்லாரும் ஓரளவுக்கு செய்திகளில் பார்த்துருப்பீங்க இந்த வழக்கை பற்றி. அது நடந்தது என்ன, எப்படி அதை திராவிடம் பயன்படுத்துச்சு, இப்போ என்ன ஆயிருக்கு, இப்போ யாரெல்லாம் குமுறிட்டு இருக்காங்க, அடுத்த கட்டம் திராவிடத்துக்கு இதோட நிற்க போகிறது இல்லைல்ல, அடுத்த கட்டம் திராவிடத்துக்கு இதை வச்சு ஒரு பெரிய அடியே இருக்கு, அந்த அடி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பேச போகிறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். 2010-11 காலகட்டத்தில் முன்னாள் நடிகை, நான் பேரை சொல்ல விரும்பலை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த நடிகை வந்து அண்ணன் சீமான் மேலே ஒரு புகார் கொடுக்குறாரு. புகார் கொடுத்து அது வந்து அப்போ பேசு பொருள் ஆச்சு. ஏன்னா அப்போ தான் அண்ணன் சீமான் 2009 நாம் தமிழர் இயக்கம்னு தொடங்குறாரு. 2010 அதை கட்சியாக மாற்றுறாரு. அதுக்கு பிறகு தான் இது நடக்குது. இது நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா அது கொஞ்ச நாளைக்கு அது பேசு பொருளாக இருக்கும் போதே 2011 அண்ணன் சீமான் அவர்கள் விகடனில் ஒரு நேர்காணல் கொடுத்துருப்பார். அந்த அந்த காலகட்டத்து தொழில்நுட்பத்தோடு இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னாலும் இருக்கும். அது விகடனில் வரவும் செஞ்சுது. அது அவர் தரப்பு நியாயங்கள், இது எதுக்காக இப்போ செய்கிறாங்க, உண்மையிலே இப்போ நான் மேலே ஏறி வரேன், வெளிச்சம் என் மேலே இருக்குது, அதனால் என் மேலே இந்த மாதிரி புகார் சொல்கிறாங்கன்றத 2011 அண்ணன் சீமான் விளக்கியிருக்கிறார். இதுக்கு பிறகு அப்படியே காலம் உருண்டோடுது. அந்த புகாரை வந்து அந்த நடிகையை திரும்ப பெற்றுடுறாங்க. அது ஒன்றும் நடக்கலை, இங்கே எதுவும் நடக்கலை அப்படின்ட்டு போகிறாங்க. ஆனால் இதுக்கு இடையில அண்ணன் சீமான் மேலே அவங்க புகார் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் 2 பேர் மேலே இது போன்ற புகார்களை கொடுத்துருக்குறாங்க. அண்ணன் சீமான் மேலே புகார் கொடுத்த திரும்ப பெறதுக்குள்ளேயே இன்னும் 2 பேர் மேலே கொடுத்துருக்குறாங்க. அந்த புகாரை திரும்ப பெற்ற பிறகு இன்னொரு 2ல இருந்து 3 பேர் மேலே இந்த மாதிரி புகார் கொடுத்துருக்குறாங்க. அதில் குறிப்பாக ஜக்கேஷ்னு ஒருத்தர், அவர் கன்னட நடிகர், அவர் மேலே இந்த மாதிரி ஒரு புகாரை கொடுத்து இந்த மாதிரி காணொலிகளை வெளியிட்டு இதெல்லாம் நேர்காணல்கள்லாம் கொடுத்த பிறகு அது அங்கே ஒரு பெரிய பேசு பொருளாகி கன்னட அந்த நடிகர் சங்கம் அவங்களாம் கூடி இதை பேசி அவங்களுக்கு ஒரு பணத்துக்காக தான் செய்தாங்கன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்து காணொலி காட்சிகளை எடுத்து இனிமேல் நான் பேச மாட்டேன் அப்படின்னு பேசினதுக்கெல்லாம் அவங்கள மன்னிப்பு கேட்க வச்சு அனுப்பிச்சாங்க. இது இன்னைக்கு வரைக்கும் காட்சிகளாக இருக்கு. இப்படி நடந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திரும்பவும் இந்த நடிகை எப்போ வராங்கன்னா 2000 கிட்டத்தட்ட 19-20 காலகட்டங்களில் மீண்டும் இதை வந்து பேச தொடங்குறாங்க. குறிப்பாக கரோனாவை ஒட்டி தான், கரோனா தொடங்குச்சு இல்லையா, கரோனா காலத்தை ஒட்டி தான் இது நடக்க தொடங்குது. இந்த நடிகை வந்து முகநூலில் காணொலிகள் போடுறாங்க.
அதுக்கு அந்த காலகட்டத்திலேயே முகநூலில் நீங்கள் காணொலி போட்டால் இந்த செய்தி பெரிய அளவுக்கு பரவும்னு அந்த நடிகைக்கு சொல்லி கொடுத்ததே இன்னைக்கு அண்ணன் சீமானை ஆதரித்து பேசிக்கிட்டு இருக்க ஒருத்தர் தான். இன்னைக்கு அவர் அதிமுக தரப்பில் இருக்கிறாரு. பேரை சொல்ல விரும்பல, அவங்க உங்களுக்கு தெரியும் அவங்க என்ன செஞ்சாங்க. அந்த நபர் அவர் அதிமுகவில் இருக்காரு, ஆனால் அண்ணன் சீமானையும் ஓரளவுக்கு ஆதரிப்பார். அந்த மாதிரி ஒரு செயல்பாடு கொண்டவர் அவர். அவர் தான் அப்போ வந்து அவங்களுக்கு அட்வைசராக இருந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஐடியாவை, ஒரு எண்ணத்தை அவங்களுக்குள்ள விதைச்சி முகநூலில் போட சொல்லி தொடங்கி விடுறாரு. அதுக்கு பிறகு அவர் விலகிட்டதா அவரே சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த நடிகை அதோட நிறுத்தலை, தொடர்ச்சியாக போடுறாங்க. அதாவது இப்போ உச்ச நீதிமன்றத்தில் போய் சொல்லும் போது தான் நாம் தமிழர் கட்சி சார்ந்த வழக்கறிஞர்கள், அண்ணன் சீமான் தரப்பில் ஆஜரான நேர் நின்ற வழக்கறிஞர்கள் சொல்லும் போது தான் அந்த எண்ணிக்கையே நமக்கு தெரியுது. 5000 காணொலிகள் போட்டிருக்காங்களாம். மொத்தம் 5000 காணொலிகள். நீங்கள் நினச்சி பாருங்க, நாட்கள் கூட அவ்வளோ கிடையாது. 5000 காணொலிகள் போட்டிருக்காங்கன்னா அப்போ எப்படி இவங்க செயல்பட்டிருக்காங்கன்னு பாருங்க. அவ்வளவு காணொலிகள் ஒரே நாளில் 2-3 காணொலி போடுறது, கண்ட மேனிக்கு அண்ணனை பேசுறது, அண்ணன் குடும்பத்தை பேசுறது. இவங்களுக்கும் அண்ணனுக்கும் சிக்கல்னா அண்ணனை பேசுனாங்கன்னா பரவாயில்ல, ஆனால் அண்ணனோட தாயை பேசுறது, அண்ணனோட மகனை பேசுறது, அண்ணனோட மனைவி அண்ணியை பேசுறது, இப்படின்னு எல்லாரையும் அவங்க பேசின சொற்களை ஏட்டில் ஏற்றுறது இல்லை, எந்த இடத்துலையுமே பதிவு செய்ய முடியாது. அப்படிப்பட்ட சொற்களை அவ்வளவு கேவலமாக கொச்சையாக திரும்ப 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 பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த மாதிரி துணிவு ஏன் இந்த மாதிரி நபர்களுக்கு வருதுன்னா, நம்ம பேசுறது ஒரு கேமரா, இப்போ யூடியூப் மாதிரி தானே இப்போ பேசுகிறோம். நான் வந்து இப்போ ஏ ட்ரம்ப்பே, ஏ மோடியே, ஏ ஸ்டாலின் அப்படின்னு நான் பேசினா கூட பேசலாம். அது வந்து நேரடியாக அது பெரிய குற்றம்னு ஆகாது. ஆனால் அதை மீறி நான் ஏதாவது பேசினேன்னா இன்னைக்கு சட்டங்கள் இருக்குது, அதை வச்சு நடவடிக்கை எடுக்க முடியும். எப்போ யாரை நான் பேசுகிறேனோ அவங்க புகார் கொடுத்தா எடுக்கலாம். இப்போ இந்த தரப்பில் என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க தொடர்ச்சியாக பேசுகிறாங்க, இது பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக 2021 தேர்தலை ஒட்டி இந்த திராவிட கூடாரம் மொத்தமும் இதை வந்து ஒரு துருப்புச்சீட்டை அவங்களுக்கான அண்ணன் சீமான நாம் தமிழர் கட்சியை, நாம் தமிழர் கட்சியின் எழுச்சியை எதிர்க்கிறதுக்கு தத்துவ போதாமையினால இப்படி ஒரு நடிகையை தூக்கிட்டு வந்துச்சு திராவிடம். இது கூட காரணம் இல்லை. நான் ஏன் அவங்கள ஒற்றை நம்பிக்கைன்னு சொன்னதுக்கான காரணத்தை இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். இது கூட காரணம் கிடையாது. அந்த நேரத்தில் இதை பயன்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்கன்னா, பயன்படுத்தி அவங்க அவங்க கட்டுப்பாட்டில் தான் பெரும்பான்மையான ஊடகங்கள் இருந்தது, இருக்குது. அதை பயன்படுத்தி எல்லா இடத்துலையும் போட்டு அதை ஒரு பெரிய பேசு பொருளாக்குனது இந்த திராவிட கேடுகெட்ட திராவிட கூடாரம் தான் இதை செய்தது. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திரும்பவும் அந்த நடிகை அதுக்கு பிறகு திமுக ஆட்சி அமைஞ்ச பிறகு ஸ்டாலின் சார் அப்படின்னு அவருக்கு கோரிக்கை வைக்கிறது, இப்படியே பேசிக்கிட்டு இன்னும் அண்ணன் சீமானா கொச்ச கொச்சையாக பேசிக்கிட்டு இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, தொடர்ந்துக்கிட்டே இருந்தாங்க.
இது ஒரு காலகட்டத்தில் 2023 அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு முறை சென்னைக்கு வராங்க, அழைத்து வரப்படுகிறார். அதுதான் அதில் முக்கியம். யாரால? திராவிட கூடாரத்தால். கோவையில் உட்காந்துக்கிட்டு சிலர் இந்த வேலையை செஞ்சாங்க. அவங்க இவங்க கிட்ட பேசி, நீங்கள் வாங்க ஒரு புகார் கொடுங்க, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், உங்களுக்கு நாங்களே கார் அரேஞ்ச் பண்ணுறோம். கார் அரேஞ்ச் பண்ணி இவங்களை கூட்டிகிட்டு வந்து புகார் கொடுக்க வச்சு இங்கே தங்க வச்சு, அதுக்கு பிறகு தங்க வச்ச இடத்துல ஒரு சிக்கல் வந்து அதுக்கு அவங்க ஒரு காணொலி போட்டு, இந்த மாதிரி நிறைய நடந்துச்சு அந்த காலகட்டத்தில். சரி, புகாரை கொடுத்தாங்க. அவங்களால அதுக்கு மேலே ரொம்ப நாள் அது போராட முடியல. ஏன்னா இவங்க யாரோடவுமே அவங்களுக்கு உதவுறதுக்குன்னு யார் வந்தாலும் அவங்கள அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்கிறாங்க. இதை அவங்க தொடர்ச்சியாக செஞ்சுருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் இது நடக்குது. இது நடந்த பிறகு அப்போ தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கழிசடியும் இந்த முன்னாள் நடிகையோட சேர்ந்துக்கிட்டு அந்த கழிசடியும் இந்த கழிசடியும் சேர்ந்து இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் நடந்த பிறகு அப்புறம் அந்த கழிசடையும் அவங்க வந்து கண்டபடி பேசிடுறாங்க. அப்புறம் அதுவும் உதவுறதை நிறுத்திட்டு போயிருச்சு. இதெல்லாம் நடந்த பிறகு இந்த நடிகை என்ன பண்ணுறாங்க, அந்த புகாரை திரும்ப பெற்றுட்டு திரும்பவும் நான் பெங்களூருக்கே போகிறேன்னு போயிட்டாங்க. திராவிடம் அந்த இடத்துல சரிஞ்சு விழுந்துருச்சு. என்னடா இது, நம்ம இவ்வளவு திட்டம் போட்டிருந்தோம், இப்படி நடந்துருச்சு அப்படின்னு. ஏன்னா அந்த காலகட்டத்தில் ஐயா சுபவீர பாண்டியன்லாம் அவங்கள தோழர்னு சொல்லி அவங்களுக்கு நலம் விசாரிக்கிற வேலை வரைக்கும் செய்திருக்கிறாருன்னா பார்த்துக்கோங்களேன். ட்வீட் போட்டிருக்கிறார், நம்ம ஏதோ சும்மா போகிற போக்கில் சொல்ல, ட்வீட் போட்டிருக்கிறார் ஐயா சுப வீரபாண்டியன். இதெல்லாம் நடக்குது. இதுக்கு பிறகு திரும்ப என்ன நடக்குதுன்னா, அவங்க திரும்ப பெறதை எழுதி கொடுத்தாங்க. ஆனால் அதை ஏற்கனவே எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுட்டாங்க. அதுக்கான வேலைகளில், விசாரணைக்கான வேலைகளில் ஈடுபடுறது போல காவல்துறை காமிச்சிருந்தது. இவங்க திரும்ப பெறன்னு கொடுத்ததை முழுமை பெற்று அது வந்து இதுக்கு நீதிமன்றம் வரைக்கும் போய் இந்த வழக்கை வந்து முடிச்சு வச்சுட்டு கொண்டு வரணும். அந்த வேலையை அந்த காலகட்டத்தில் செய்யாமல் போனதுனால 2024 அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு. எப்பன்னா கிட்டத்தட்ட 2024 கடைசி பகுதியில் செஞ்ச உடனே திராவிடம் என்ன பண்ணும், தத்துவம் இருந்துச்சு, உண்மை இருந்துச்சுன்னா நீங்கள் பெரியாரை எதிர்ப்பது பிழை, பெரியார் இதெல்லாம் செஞ்சார், இதெல்லாம் பேசலை, இதெல்லாம் தான் பேசினார் அப்படின்னு கொண்டு வந்து பேசணும். பேசுறதுக்கு தான் வக்கில்லைய, இருந்து வச்சுக்கிட்டா இல்லைங்கிறாங்க, அவ்வளவுதான். அது ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம். அந்த பிம்பத்தை போட்டு அடிச்சு நொறுக்குனார் அண்ணன் சீமான். அப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாத இந்த திராவிட கூடாரம் திரும்ப கொண்டு வந்ததுதான் இந்த திராவிடத்தின் கடைசி ஒற்றை நம்பிக்கை. ஏன்னா பாருங்க, பெரியாரை எதிர்த்து அடிக்கிறாரு. நீ பெரியாரை தூக்கிட்டு வந்திருந்தனா நீ பெரிய ஆள், ஏத்துக்கலாம், உன் தத்துவம் மிக வலிமையானது அப்படின்னு. ஆனா பெரியார் அடிச்சா நீ யாரை தூக்கிட்டு வர? இந்த முன்னாள் நடிகையை தூக்கிட்டு வந்து எந்த விசாரணை முடங்கி போய் கிடந்துச்சோ அந்த விசாரணையை திரும்ப தூசி தட்டி எடுக்கிறாங்க. அப்போ எடுத்து என்ன பண்றாங்க, அதை அண்ணன் அவங்க கிட்ட விசாரணை நடத்துறாங்க. அவங்க கண்டபடி குற்றச்சாட்டுகள் வைத்தாங்க. 6 முறை 7 முறை கருக்கலைப்பு செய்யப்பட்டதுன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்கள கூப்பிட்டு விசாரணையெல்லாம் நடத்தி அந்த விசாரணைக்கு அப்புறம் அவங்களுக்கு சில பரிசோதனைகள்லாம் நடத்திட்டு அதுக்கு பிறகு அவங்கள அனுப்பிட்டு அண்ணன் சீமான் அவர்களையும் அடுத்து விசாரணை கூப்பிடுறாங்க. அப்போதான் நடந்த கூத்து தான் அது. உடனே வரணும்னு சொன்னது, அப்போ போய் ஒட்டினது, அதை கிழிச்சது, இந்த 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 கேவலங்கள் எல்லாமும் அதெல்லாமும் இதோ ஒட்டி நடந்தது தான். அதில் வழக்கு கொடுத்தது எல்லாம் நடந்துச்சு. அதில் அண்ணன் வீட்டில் இருந்த உறவுகளை வந்து அடித்து இழுத்துட்டு போனது, இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு அண்ணன் சீமான் நேர் நிற்கிறதுக்கு போறாரு. நேர் நிற்கிறாரு. அதுக்கு முன்னாடியே 2023 ஒரு முறை நேர் நின்னாரு. அப்பவும் ஒன்றும் இல்லை, இருந்திருந்தா அன்னைக்கே நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். ஒன்றும் இல்லாதனால்தான் 2023 அவங்க திரும்ப பெற்ற பிறகு 2024 வரைக்கும் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் இருந்தாங்க. திரும்ப 2024லையும் எடுத்தது எதுக்குன்னா, இதை பேசு பொருளாக்கணும், இதுக்கு தீர்வு காணணும் இல்லை, இதை பேசு பொருளாக்கணும், இதை வச்சு கொஞ்ச நாளைக்கு அசிங்கப்படுத்தணும், அதுதான் அவங்க முயன்றது. அதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அண்ணன் சீமான் வெகுண்டு என்ன பண்ணார்னா, இது எதுக்கு இவ்வளோ நாள் இழுத்துக்கிட்டே இருக்கணும், நம்மளே போய் முடிப்போம்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் போய் மனு தாக்கல் செய்கிறாரு. எதுக்குன்னா, இந்த வழக்கை முடித்து வையுங்கள், இதுல வந்து முகாந்திரமே கிடையாது, அதனால இதோட விசாரணையை தடை செஞ்சு உடனே இதை முடிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி அணுகிறார். அப்ப அங்க இருந்த நீதியரசர், நம்ம உள்நோக்கம் கற்பிக்கல, ஆனால் அந்த நீதியரசர் என்ன செஞ்சாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ உச்சநீதிமன்றத்தில் அதுக்கு எதிராக தான் வந்திருக்கு. அந்த உயர்நீதிமன்ற நீதியரசர் என்ன செய்யறாரு, அதை வந்து அந்த வழக்கை முடிச்சு வைக்க முடியாது, அடுத்த 8 வாரத்துக்குள்ள விசாரணையை முடிச்சுட்டு உங்க பதிலை தாக்கல் பண்ணுங்கன்னு காவல்துறைக்கும் அரசுக்கும் உத்தரவிடுறார். அந்த நேரத்துல தான் அண்ணன் சீமான் இந்த வழக்கை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு போறாரு. அங்க போகும்போது அங்க நீதியரசர் நாகரத்னா அவங்க கிட்ட தான் இது போகுது இந்த வழக்கு. ஏன்னா இந்த வழக்கு, இந்த மாதிரி வழக்குகள் அவங்க ஏற்கனவே கையாண்டிருக்கிறாங்க, அவங்க கிட்ட போகுது, அவங்க சரியா கையாண்டிருக்கிறாங்கன்ற பேரும் அவங்களுக்கு உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இருக்கும்போது தான் திராவிட கூடாரம், கம்யூனிஸ்ட் கூடாரம், இந்த பொறுக்கிகள், பாலியல் பொறுக்கிகள் நிறைந்த கூடாரம் தான் இது. அவனுங்களை பத்தி, அவனுங்க பாலியல் குற்றச்சாட்டுகளை பத்தி நம்ம பேசினதே, தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி நம்ம பேசினதே கிடையாது. அதுக்குள்ள போக வேணாம், நம்ம தவிர்த்துட்டு போயிருக்கோம். ஆனா இந்த சுபவீர பாண்டியன் மாதிரி பாலியல் பொறுக்கிகள், இதை நான் சொல்லலை, நான் இப்ப சொன்ன சொல்லு கூட நான் அவரை பாலியல் பொறுக்கின்னு சொல்லலை. யாரு? பிரான்ஸ் தமிழச்சி சொன்னாங்க. சொல்லும் போது அவங்கள நான் ஏதாவது செஞ்சேன்னு சொன்னாங்களா? இல்லை, அவங்க வந்து இன்னொரு பெண்ணுக்கு நீங்க செஞ்சீங்கன்னு அந்த பெண் வந்து குற்றச்சாட்டு சொல்லட்டும், நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னாரு. எப்ப தெரியுமா? இந்த அண்ணன் சீமான் இந்த வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்குல விரைந்து விசாரணை நடத்தணும்னு இவர் போய் புகார் கொடுக்குறார். புகார் கொடுத்துட்டு வெளியே வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போது அந்த செய்தியாளர் ஒருத்தர் கேட்கிறார், உங்களை பார்த்து பாலியல் பொறுக்கி இந்த மாதிரி வேலைகள் செஞ்சிருக்கிறீங்கன்னு பிரான்ஸ் தமிழச்சி சொல்றாங்களே, என்னன்னா அவங்களுக்கு செஞ்சேன்னு சொன்னாங்களா? யாரோ சொன்னாங்கன்னா அவங்க சொல்லட்டும், அந்த புகார் சொல்றவங்க சொல்லட்டும், நான் பதில் சொல்றேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு பெரிய மனிதர்கள் தான் இவங்க.
இவங்களோட தலைவர்கள் ஈவேரா தொடங்கி அவங்க அவங்க புத்தகங்கள்ல இருக்கு. அவங்க அவங்க வாழ்ந்த காலத்திலேயே அதை மறுத்தது கிடையாது. தமிழர் தலைவர் ஈவேரான்னு ஒரு புத்தகம், அவர் கூட இருந்த சாமி சிதம்பரனார் எழுதினார். எந்த மாதிரி கேவலங்களை இவர் செஞ்சதெல்லாம் எழுதியிருக்கிறாரு. பாரதிதாசன் ஏன் உங்க அண்ணாதுரையை பத்தி எழுதியிருக்கிறார். அதை எல்லாத்தையும் படித்து பேசுவோமா? சரி, அடுத்து கண்ணதாசன், கருணாநிதி கூடவே இருந்த கண்ணதாசன் அவர்கள் கருணாநிதி என்ன செஞ்சாருன்னு வனவாசத்தில் எழுதியிருக்கிறார். அதை எடுத்து பேசுவோமா? ஸ்டாலின் ஐயா இன்னைக்கு முதல்வர், மாண்புமிகு முதல்வரை பத்தி நம்ம இங்க இருந்த யாருமே கூட இல்லைங்க. அமெரிக்கால இங்கிருந்து அமெரிக்க தூதரகம், இங்க இருக்கிற தூதரகம் அமெரிக்காவுக்கு செய்தி அனுப்பும். அந்த மாதிரி அனுப்புன செய்தி வெளியாயிருச்சு. எல்லாருக்கும் தெரியும் இந்த லீக்கான ஃபைல்ஸ் பத்தி. அந்த ஃபைல்ஸில் வெளியானது. அதில் ஸ்டாலினை பற்றி என்ன இருக்குன்ற செய்தி இருக்கு, பேசுவோமா? உதயநிதி பற்றி தொடர்ச்சியாக கடந்த ஒரு 7-8 ஆண்டுகளில் பல செய்திகள் வந்திருக்கு. ஒரு நடிகை ஒரு புத்தகம் போடுறாங்க, அந்த புத்தகம் வரவிடாம இவங்க தடுத்தாங்க, இன்னும் அந்த நடிகைக்கு நிறைய கொடுமைகள் நடந்துச்சு, அதெல்லாம் தான் அந்த நடிகை அதில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு அப்படியே சொல்கிறாங்க. அதை அதுக்கப்புறம் அந்த புத்தகமே வெளியிடாமல் தடை செய்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த பகுதியெல்லாம் இல்லாமல் வருது. அதை பற்றி அந்த நடிகை கிட்ட கேட்டால் எதுவுமே பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது நேரடியாக இங்கே இருக்கிற முதன்மை குடும்பத்தை நோக்கி வருது. இதெல்லாம் தாண்டி கூட ஸ்ரீ ரெட்டிங்கிறவங்க இங்கே இன்றைக்கு துணை முதல்வராக இருக்கும் ஐயா உதயநிதி பற்றி என்ன ட்வீட் போட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த மாதிரி அவர் இன்னும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு தலைவர் பற்றியும் நிறைய செய்திகள் இருக்குது. ஆனால் இந்த தனிப்பட்ட செய்திகளுக்குள்ள நம்ம என்றைக்குமே போனது கிடையாது. ஆனால் இந்த தனிப்பட்ட செய்திகளை மட்டுமே தான் பேசுவாங்க இந்த திராவிட கூடாரம். ரொம்ப எளிமையாக நான் பல முறை சொல்லியிருக்கேன், இன்னொரு முறை கூட சொல்கிறேன். காமராஜரை எதிர்த்தும் இவங்க இதே மாதிரி பேசியிருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் எதிர்த்து இப்படி பேசியிருக்கிறாங்க. விஜயகாந்தையும் பேசியிருக்கிறாங்க. ஏன் அவங்க கூடவே இருந்த வைகோவை பற்றி பேசியிருக்கிறாங்க. கடைசியாக இன்று வரை அவர்களுக்காக எல்லா இடத்துலையும் திமுக காரங்களை விட முந்திக்கிட்டு வந்து அவங்களுக்கு முட்டு கொடுக்குற அண்ணன் திருமாவளவனை 2016 அவர் வந்து மக்கள் நல கூட்டணி அமைக்கிறாங்க. அது 2015 அமைக்கிறாங்க. அமைச்ச உடனே அந்த காலகட்டத்தில் யார் இங்கே ஆட்சியில் இருந்தாங்க? அதிமுக. ஆனால் திமுக கூட்டணியில் அவர் இல்லை. உடனே அவருக்கு எதிரான ஒரு பாலியல் புகார் வருது. ஒரு அம்மா வந்தாங்க, கவிதான்னு ஒருத்தவங்க வந்தாங்க, பேசினாங்க. அத்தனை நாள் இப்போ இந்த நடிகைக்கு எந்த அளவுக்கு ஊடக வெளிச்சம் கிடைச்சதோ அதே அளவுக்கான ஊடக வெளிச்சம் அந்த கவிதாங்கிற நபருக்கும் கிடைச்சது. தொடர்ச்சியாக பேச வச்சாங்க. எப்போ வரைக்கும்? அண்ணன் திருமாவளவன் 2017 மீண்டும் வந்து திமுக கூட்டணியில் சேரும் வரை சேர்ந்தாரு. நீங்கள் 17லேருந்து 2017லேருந்து இப்போ 25, 8 ஆண்டுகள் ஆயிருக்கு. எங்கேயாவது நீங்கள் அந்த கவிதாங்கிற நபரை பார்த்துருப்பீங்க?
அதுதான் திராவிடம். அப்ப அவராச்சும் திராவிடத்து கூடவே இருந்தவர், அன்னைக்கும் கூட திராவிடத்தை பெருசா எதிர்க்கல. இப்படி இருந்தவருக்கே இந்த நிலைனா திராவிடத்தை போட்டு அடிச்சு நொறுக்கி திராவிடத்தின் தலைமகனாக அவர்கள் கருதும் ஈவேராவை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாருன்னா என்ன பண்ணுவாங்க? இதை மாதிரி ஏதாவது பண்ணணும். அதுக்காக கொண்டு வந்தது தான் அது. கொண்டு வராங்க. அங்கே அம்மையார் நீதியரசர் நாகரத்னா கிட்ட இந்த வழக்கு போகுது. எடுத்த எடுப்புலேயே அவங்க எடுத்து விசாரிச்சு பார்க்குறாங்க. நானும் பார்த்துருக்குறேன்னு அந்த செய்திகளெல்லாம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு இதில் முகாந்திரமே இல்லை, இதை நீங்களே முடிச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த நடிகை தரப்பில் வந்து என்ன இப்படியெல்லாம் பேசிட்டாங்க அப்படிலாம் சொன்ன உடனே சொல்கிறாங்க, நீ என்னமா நிறைய பேசியிருக்க அப்படின்னு சொல்லி அவங்களையும் கேள்வி கேட்டு அப்போ நம்ம தரப்புல இருந்தும் சொல்கிறாங்க, அண்ணன் சீமான் தரப்புலேருந்து நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து வழக்கறிஞர்கள் சொன்ன உடனே அப்போ அது நடந்தது தான். ஏன்னா அப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த வழக்கில் முகாந்திரமே இல்லை, எந்த சான்றும் இல்லை. எதுக்கு எவ்வளோ என்ன மாதிரி குற்றச்சாட்டுகள் வைத்தாங்க இவங்க? திருமணம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆகலைன்றது தான் 2010-11 கொடுத்த புகார். ஆனால் 2023 கொடுத்ததுல திருமணம் ஆயிடுச்சுன்னு கொடுத்தாங்க. அப்புறமா திருமணம் ஆனதுக்கு சான்று இல்லை. அப்புறம் இந்த மாதிரி கருக்கலைப்புன்னெலாம் சொன்னதுக்கெல்லாம் எந்த சான்றும் இல்லை. ஆனால் இதெல்லாம் வச்சு எவ்வளவு பேசு பொருளாக்கியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் ஊடகங்களில் இதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ இது எல்லாத்தையும் செய்த பிறகு அங்கே போயிட்டு அதுக்கான சான்றுகள் இல்லைன்ன உடனே உங்களுக்கு முகாந்திரமே இல்லை, அதனால் நீங்கள் இதை திரும்ப பெற்றிருக்கிறது நல்லதுன்னு சொன்ன உடனே அந்த முன்னாள் நடிகையின் தரப்பில் இந்த வழக்கை வந்து திரும்ப பெற்றுக்கொள்கிறார்கள். அப்போ இத்தனை ஆண்டுகள் அவங்க பேசின பேச்செல்லாம் இருக்குல்ல, கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் அவங்க என்ன மாதிரி பேச்சுகளை பேசியிருக்கிறாங்க, எப்படிப்பட்ட அவதூறுகளை பரப்பியிருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் நினச்சி பாருங்க, எண்ணி பாருங்க. அது இவங்க இவ்வளோ தள்ளின பிறகு 2024 தான் அண்ணன் சீமான் எதிர்வினையாற்ற தொடங்குறார். அதாவது எவ்வளவு 14 ஆண்டுகள் பொறுத்து கொண்டு அதுக்கு பிறகுதான் அவர் திரும்ப ஒரு தாக்குதல் தான் தாக்குனார். அங்கே தாங்க முடியல. அதுக்குள்ள ஓன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டார் அப்படி சொல்லிட்டார். அப்போ இவ்வளவு நாள் நீங்கள் சொல்லும் போது எப்படி இருந்திருக்கும்? அப்போதான் அண்ணன் சீமான் வலியோட ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு, என் பிள்ளை மூத்த பிள்ளை வளர்ந்துட்டான், இப்போ அவங்க நண்பர்கள் அவன் பள்ளிக்கு போகிறான், அவங்க நண்பர்கள் எல்லாம் அதெல்லாம் எப்படி இருக்கும் ஒரு குடும்ப சூழலில் சிந்திச்சு பாருங்களேன் எப்படி இருக்கும் அது. அப்போ அந்த கேவலத்தை செய்கிறீங்களே அப்படிங்கிறதான் அப்போ கேள்வியாக கேட்டிருப்பார். இதெல்லாம் கேட்ட பிறகு நீதியரசர் இதெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு தரப்புலையும் நீங்கள் மன்னிப்பு கேட்டு இதுலேருந்து இதை முடிச்சுக்கோங்க, இதுக்கு மேலே இதை இழுக்க நாங்கள் விரும்பலை, இதை இனிமேல் இழுத்துட்டே போவேணா, முடிச்சு வைக்கணும்னு நினைக்கிறோம். உடனே நீங்கள் ரெண்டு பேருமே ரெண்டு தரப்புலையும் இனிமேல் இதை பற்றி வெளியில் பேசாதீங்க, அதே மாதிரி இதை மன்னிப்பு கேட்டுட்டு ரெண்டு தரப்புல இருந்தும் இதை முடிச்சு வச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த நடிகை தரப்புல நாங்கள் ஏன் மன்னிப்பு கேட்கணும், நாங்கள் தான் புகாரே கொடுத்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ புகார் கொடுத்ததுக்கு முகாந்திரம் இல்லை அப்படின்னா, இல்லை அவங்க வந்து இப்படிலாம் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு. நீங்கள் பேசினேன்னா உங்கள் தரப்பில் அதை விட மிக அதிகமாக பேசியிருக்கிறாங்க, அதுக்கு சான்றுகளை அவங்க தரப்பில் வச்சுட்டாங்க. மன்னிப்பு நீ கோர்றனா, அவங்க மன்னிப்பு கேட்கணும், நீ கேட்குறனா நீயும் மன்னிப்பு கேட்கணும். நீ மன்னிப்பு கேட்டால் தான் அவங்க தரப்பு மன்னிப்பு கேட்க முடியும். இது சரின்னா இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகரலாம்னு நீதியரசர்கள் சொன்னாங்க. எப்போ இதுக்கு முன்னாடி நடந்த செப்டம்பர் மாதம் நடந்த நேர்நேற்றுகள். ஆனால் இங்கே என்ன பரப்பி விட்டாங்கன்னா, சீமான் தரப்பை மன்னிப்பு கேட்க சொன்னார்கள் அப்படின்னு அப்போவே அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மை காணொலியே கிடச்சிது, அங்கே நடந்தது. அதை எடுத்து நம்ம வெளியிட்ட பிறகு அது ஓரளவுக்கு அடங்குச்சுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் இப்போவும் இன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. இன்னைக்கு யாரையாவது ஏமாற்ற முடியுமா? ஆனால் இன்னைக்கு இது முடிஞ்சு வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. இரண்டு தரப்பிலும் பிரமாண பத்திரம்னு ஒன்று தாக்கல் பண்ணுவாங்க இல்லையா, அதில் தாக்கல் செய்து ரெண்டு தரப்பும் அவர்கள் பேசிய இந்த பேச்சுகளுக்கு மன்னிப்பு கோருகிறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. இதோட முடிஞ்சிருச்சு, இந்த வழக்கு முடிச்சு வைக்கப்பட்டுருச்சு. உடனே இங்க என்ன ஆகுதுன்னா, மன்னிப்பு கேட்ட சீமான், மன்னிப்பு கேட்ட சீமான், எப்படி மன்னிச்சுக்கோங்க என்று கேட்ட சீமான் அப்படின்னு தினமணியிலலாம் கார்டு போடுறாங்க, நியூஸ் கார்டு. என்னடா வன்மம் உங்களுக்கெல்லாம் அப்படி? இரு தரப்பும் மன்னிப்பு கேட்டு இது முடித்து வைக்கப்பட்டது, அதானே உண்மை. கடைசியில் நம்ம இதை பார்த்தா அதுக்கப்புறம், அதாவது 4 கார்டு இப்படி போடுறது, அதுக்கப்புறம் அங்கங்கே ஒரு ஒரு கார்டு உண்மை நிலவரம் என்னவோ அதை விளக்கி போடுறது. இப்படி சொன்னாங்க, அது நடந்துச்சு, ரெண்டு தரப்பையும் மன்னிப்பு கேட்க சொல்லி அவங்க பிரமாண பத்திரம் தாக்கல் செய்த பிறகு வழக்கு முடித்து வைக்கப்பட்டது அப்படின்ற செய்தியை வந்து விளக்கமாக வேற கார்டில் ஒரு கார்டில் போடுறது. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி 4 கார்டை போட்டு வெளியிட்டுறது. இதில் எல்லா ஊடகத்துலையும் போட்ட உடனே என்ன ஆகுது, இந்த திராவிட ஊப்பிக்கள் அதை தூக்கிட்டு கவ்விட்டு வந்து எல்லா இடத்துலையும் பேசுறது. இப்போ புதுசாக அவங்களோட சேர்ந்துருக்கிற அதே கொள்கை, அதே கொள்கை தலைவர், அதே மாதிரி செயல்பாடுகள் எல்லாம் கொண்ட கழிசடைகள் ஒன்று வந்திருக்குல்ல, ஒரு கும்பல், அணில் குஞ்சுகள். அணில் குஞ்சுகளும் இதை எடுத்துக்கிட்டு கவ்விட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அப்போ இந்த அவதூறுகளுக்கு ஒரு முடிவே கிடையாது. ஏன்னா இவங்களோட மேக்கிங்கே அப்படிதான், இவங்க தொடக்கத்துலேருந்து இவங்க தோற்றமே அப்படிதான், அதனால அப்படிதான் இருப்பாங்க. ஆனால் இதுக்கு எதிர்வினையாக இன்னொன்று செய்ய முடியும். இப்போ இவ்வளவு நாள் இவனுங்க பேசினது நிறைய சான்றுகளை எடுத்து வச்சிருக்கோம், நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மனசு வைத்தால், அவர் ஏற்கனவே என்னன்னா இவ்வளவு ஆண்டுகள் இவங்க பேசின எல்லா பேச்சையும் கடந்து போங்க கடந்து போங்கன்னு நாங்கள் கோவப்பட்டா கூட கடந்து தான் போக சொல்லுவார். ஆனால் அவர் நினைச்சார்னா இப்போ முடிஞ்சிருச்சு, இதுல முகாந்திரமே இல்லாத ஒரு வழக்குன்றதை சொல்லி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. அப்ப இவ்வளவு நாள் இதை வச்சுக்கிட்டு ஒரு அவதூறு செஞ்சாங்கல்ல, யாரெல்லாம் பேசினாங்க, என்ன மாதிரி பேச்செல்லாம் பேசினாங்க இருக்குல்ல. சுபவீர பாண்டியன் மட்டும் போன டிசம்பர் மாதம் ஒரு ஒரு அவசர அவசரமாக ஒரு மேடை அமைச்சு அதில் ஏறி ஒரு மணி நேரம் பைத்தியக்காரன் கதறல் மாதிரி கதறினார். அப்போ அந்த பேச்சு, அதுலேயும் இந்த இந்த தனிப்பட்ட தாக்குதல்கள் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் எடுத்து தொகுத்து இவர்கள் மீது அவதூறு வழக்கு தொடர்ந்தால் இவனுங்க கட்டாயம் இவனுங்க வந்து மன்னிப்பு மட்டும் இல்லை, அண்ணன் கோர்ற பணத்தையும் அங்கே வந்து நஷ்ட ஈடாக கொடுக்க வேண்டியிருக்கும். அது அண்ணன் சீமான் விரும்ப மாட்டார். அட போங்கப்பா, அவங்க பேசிட்டு போட்டோம், அது அவனுங்க எஜமானர்களுக்கு விசுவாசமாக இருக்கிறானுங்க, நம்மளை திட்டினா அவங்க மனம் குளிரும், அதனால செய்கிறாங்க, நீங்கள் கடந்து போங்க அப்படின்றார். அதில் தான் இவ்வளவு நாளும் இவனுங்க தப்பிச்சிட்டு இருக்கானுங்க. உண்மையிலே அவர் இப்போ நினச்சாலும் உங்கள் குடுமி அவர் கையில் பிடிச்சி இழுக்கணும் இருக்கணும்னு நினச்சாருன்னா அவரால் செய்ய முடியும். அதனால் நீங்கள் இன்னைக்கு வந்து முன்னாடி போட்ட காணொலிகள்லாம் நீக்கி விட்டு ஓடுனாலும் ராசா, நிறைய காணொலிகள் எடுத்து வச்சிருக்கோம், சிக்கியிருக்கிறீங்க, வசமாக சிக்கியிருக்கிறீங்க. இனி உங்கள் குடுமி அண்ணன் சீமான் கையில். எந்த குடுமி? இதுக்கு மட்டும் இல்லை, உங்கள் திராவிட குடுமியும் தான். ஏன்னா இவ்வளவு நாள் இதை வச்சாச்சும் ஏதாவது உருட்டிக்கிட்டு இருந்தீங்க. தேர்தல் வந்துட்டா உடனே கூப்பிட்டு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அவங்கள கூட்டிகிட்டு வந்து பேச வச்சு தொடர்ச்சியாக காணொலி போட வச்சு அதை எடுத்து பெரிய பரப்புரை செஞ்சு இப்படி ஒரு தொல்லையை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க. இனிமேல் அந்த தொல்லை கொடுக்க முடியாது. என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க மிஸ்டர் சுபவீர பாண்டியன்? விஷம் கிஷம் குடிச்சிருவீங்களோ? எனக்கு ஒரே அச்சமாக இருக்குது. ஐயாவை நினச்சாதான் ஒரே அச்சமாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப சென்சிட்டிவான ஆளுன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு பெரிய ஒரு தோல்வியை வந்து எப்படி எதிர்கொள்ள போறாருங்கிறது தான் எனக்கு தெரியல. எதுவும் கடுமையான முடிவு எதுவும் ஐயா எடுத்துடக்கூடாதுன்னு தான் நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா அவர் இருக்கணும். அவர் இருந்து திராவிடம் இனி அடுத்து வரும் காலத்தில் எப்படி சுக்கு சுக்கா சுக்கு சுக்கா உடைச்சி எரியப்பட போகுதுன்றதை பார்க்கணும். திராவிடம் வீழ்ச்சி அடைவதையும் அவர் பார்க்கணும். நீண்ட காலம் வாழணும். தமிழ் தேசியம் வெல்றதையும் பார்த்து அவர் இவ்வளவு நாள் தூக்கி பிடிச்ச இந்த திராவிடம் ஒன்றும் இல்லாமல் ஆவறதையும், அவர் ஏற்கனவே முன்னொரு காலத்தில் பேசிய தமிழ் தேசியம் உண்மையான தமிழ் தேசியம் இங்கு வென்று அரியணை ஏறுவதை பார்த்து வருந்தி வருந்தி அவர் சாக வேண்டும். அதுதான் நம்மளோட எண்ணம். அது வரும் காலத்தில் கட்டாயம் நடக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால் இது வந்து நீண்ட காலம் ஒரு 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 குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்த ஒரு சிக்கல் வந்து இன்னைக்கு தீர்வு காணப்பட்டது. அடுத்து இனிமேல் ஒரு பெரும் பாய்ச்சல் இருக்கு. குறிப்பாக பெரியாரை போற்றுவோம் அப்படின்னு அண்ணன் சீமான் ஒரு நிகழ்ச்சியை அறிவிச்சிருக்கிறாரு. இன்னொரு ஓரிரு மாதங்கள்ல நடக்கும். மிகச் சிறப்பாக அதிலிருந்து திராவிடத்துக்கு மூடு விழா நடத்தப்படும். நன்றி, வணக்கம்.